Karthigaideepam serial October 22 நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ஒரு குட்டி ப்ரோமோவாக பார்க்கலாங்க. தீபா கார்த்திகை கேன்னு கூப்பிடுறாங்க. ஆனால் கார்த்திக்கு எதுவுமே புரியலனாலும் சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் இதை கேட்டு மலர் ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. என்னம்மா, நான் என் புருஷனை செல்லமாக கேன்னு தான் கூப்பிடுவேன், என்ன உனக்கு வயிறு எரிதான், போய் கூலிங் வாட்டர் குடிச்சுக்கோ அப்படின்னு தீபா சொல்லவும் மலர் பயங்கரமாக டென்ஷன் ஆகி அங்கேருந்து போயிடறாங்க. இன்னொரு பக்கம் பக்கத்தில் இருந்த மீனாட்சி, தீபா நீயா இது, நீ இப்படி பேசுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு அவங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அடுத்ததான் பரமேஸ்வரி பாட்டி கோல போட்டி ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதில் மலர் தீபா ரெண்டு பேரும் கலந்துக்கிறாங்க. உங்க ரெண்டு பேருக்கும் 1 மணி நேரம் தான் நான் டைம் கொடுப்பேன், அதுக்குள்ள கோலத்தை போட்டு முடிக்கணும் அப்படின்னு பாட்டி சொல்லவும் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கோலம் போட ஆரம்பிச்சுறாங்க. தீபா ஒழுங்கா கோலம் போடுவாளா, அவ கோலம் போட்டு நான் பார்த்ததே இல்லையே அப்படின்னு அபிராமி ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் கோலத்தை போட்டு முடிச்சிடுறாங்க. ஃபர்ஸ்டா மலரோட கோலத்தை வந்து எல்லாருமா பாக்குறாங்க. எப்படி பாட்டி உங்க பேத்தியோட திறமை அப்படின்னு மலர் கேட்கவும், ராஜாத்தி என் தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கொஞ்சுறாங்க. அதை பார்த்தா சரவணன், என்னம்மா இதுக்கு மேலேயும் இன்னொரு கோலத்தை பார்க்கணும்னு தோணுதா, இப்பவே வைர நெக்லஸ் என் பொண்ணுக்கு தானே சொல்லிடலாமே அப்படின்னு சரவணன் சொல்ல, என்னப்பா சரவணா நீ இன்னைக்கு இந்த போட்டி வச்சாச்சு, இந்த ஒரு போட்டியை வச்சே நான் வைர நெக்லஸ் கொடுக்குறேன்னு சொன்னனா தீபா போட்ட கோலத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் ஒரு முடிவெடுப்பேன், அதுக்கப்புறம் தான் அந்த வைர நெக்லஸை யாரு கொடுக்கணும்னு நான் சொல்லுவேன் அப்படின்னு பரமேஸ்வரி பாட்டி சொல்லவும், சரிம்மா வாங்க வாங்க அப்படின்னு சங்கடத்துக்கு சரவணன் சொல்றாரு. அதுக்கப்புறம் எல்லாருமா சேர்ந்து தீபா போட்ட கோலத்தை போய் பாக்குறாங்க. கார்த்திகோட அப்பா அருண் மீனாட்சின்னு எல்லார் முகத்துலயும் சந்தோஷம் தெரியுது. கார்த்திக் இங்க பாருடா அப்படின்னு அருண் கார்த்திகை கூப்பிட்டு காட்டுறாங்க. கார்த்திக்கும் பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. தீபா அப்படியே தயங்கிட்டே நிக்கிறாங்க. அப்படியே அவங்க என்ன கோலம் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத வரக்கூடிய எபிசோட்ஸ்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.